இன்றைய தினம் இடியப்பம் கோசுமல்லி. அதற்கு தேவையான பொருட்கள்: மிளகாய் ஒரு 4, சிறிய வெங்காயம் ஒரு 20, உருளைக்கிழங்கு 1 நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம், தக்காளி 1. இது இல்லாமல் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய் சிவப்பு மிளகாய், கருவேப்பிலை. அது இல்லாமல் வந்து கத்தரிக்காய் வந்து ஒரு 4 கத்தரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதற்கு புளி கரைசலுக்கு புளி வேறு ரெடியாக வச்சுருக்கோம் சிறிதளவு. பாசிப்பருப்பு வேக விட்டுருக்குறோம். அதில் கத்தரிக்காய் வந்து இப்போ போடுறோம். கத்தரிக்காய் ஏன்னா அந்த கோசுமல்லிக்கு அருமையான இடியப்பம் கோசுமல்லி. நம்ம செட்டிநாட்டு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஃபேமஸ்ஸு. 20 வெங்காயம், உருளைக்கிழங்கு 1, தக்காளி, மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடுறோம். கோசுமல்லி ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இடியப்பம் புளியறதுக்கு மாவு பிடிச்சி வச்சுருக்கோம். இடியப்ப கட்டையில் இது பண்ணுறதுக்கு தோதா நம்ம எடுத்து வச்சுருக்குறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ கோசுமல்லிக்கு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறாங்க. இடியப்ப கட்டையில் ரெடியாக வச்சுருக்கோம். இடியப்பம் புளிவதற்கு இடியப்ப கட்டையில் வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு தான் நம்ம இடியப்ப கட்டையில் வச்சு நம்ம இடியப்ப கட்டைன்னு சொல்கிறோம். இது நம்ம செட்டிநாடு இது ஏரியாவில் நம்ம இடியப்ப கட்டைங்கிறது ரொம்ப ஃபேமஸ். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ரெடிமேடாவோட விற்கிது. ஆனால் என்னதான் இருந்தாலும் இந்த இடியப்ப கட்டையில் புளியிற மாதிரியெல்லாம் ஸ்பெஷல் அந்த ஒரு இது வராது. ஏன்னு கேட்டால் செட்டிநாட்டு பலகாரங்கிறது தான் எங்கே ஆல் ஓவர் இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடு எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா செட்டிநாட்டு பலகாரம் தான் ஃபேமஸ். இடியப்பம் பிழியப்படுது பாருங்கள். கட்டையிலேயே எப்படி புளியிறாங்க பாருங்கள். செமையாக வந்து இடியப்பம் அவ்வளோ அருமையாக வருது. இப்போ ரெடிமேடாக வந்திருந்தாலும் என்ன இருந்தாலும் ரியல் ரியல் தானே. அருமையான இடியப்பமும் கோசு மல்லியும் ரெடி ஆகிருக்கு. இடியப்பம் இட்லி மாதிரி இல்லை ஆமாம் ரெடிமேடாக வந்து விற்கிறானாலும் இது வந்து இதோடைய டேஸ்டே செமையான இது. அருமையான இடியப்பம் ரெடி. கோசு மல்லியை தாளிக்கிறதுக்கு எண்ணெயை விட்டுக்கிறோம். அதில் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறோம். பெருங்காயம் சிறிதளவு. பெருங்காயம் அவ்வளோ நல்லது. சிறிதளவு செரிமானத்துக்கு ஒரு அருமையான ஒரு எண்ணெயில் பொரிச்சுக்கிறோம். அடுத்து கருவேப்பிலை, மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கிறோம்.
புளிக்கரைசலை வந்து தண்ணியில் ஊற்றிக்கிறோம். தாளிக்கிறதுக்கு கோசுமல்லியை தாளிச்சாச்சு. எண்ணெயில் தாளிச்சதில் கோசுமல்லி தாளிச்சு ரெடி ஆகிடுச்சு. அருமையான கோசுமல்லி. இந்த இடியப்பத்துக்கும் கோசுமல்லியும் செமையாக இருக்கும். ஸோ கோசுமல்லி சாம்பார் நம்ம குறிப்பிட்ட ஏரியால எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாயா இடியப்பம் பாயாம்பாங்க. அருமையான கோசுமல்லி ரெடி. இது வத்தின உடனே இப்போ நமக்கு கோசுமல்லி சூப்பராக கத்திரிக்காய் கோசுமல்லி. கோசுமல்லிக்கும் சாம்பாருக்கும் கொஞ்சம் சின்ன சேஞ்சஸ் தான். இடியப்பத்தை அவிஞ்சிருச்சு. சத்த நேரம் தான், கொஞ்ச நேரத்தில் வந்து இடியப்பம் அருமையாக வந்து ரெடி ஆகி இடியப்பம் ரெடி. அருமையான இடியப்பம். இடியப்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி எங்கே போதாலும் பார்த்தீங்கன்னா எளிதில் வந்து நமக்கு செரிமானம் ஆகக்கூடிய உணவில் வந்து இடியப்பமும் மிகப்பெரிய பங்களிப்பு. செட்டிநாட்டு பலகாரத்தில் மிக முக்கியமாக சொல்லக்கூடியது இந்த இடியப்பம். வயதானவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா செரிமானத்துக்கு வந்து இந்த இடியப்பமும் இட்லியும் தான் அருமையான உணவு இட்லி. ஏன்னா வெள்ளைக்காரன் காலத்தில் ஆவியில் வச்சு அவன் வந்து ட்ரெயின் கண்டுபிடிச்சாம்பாங்க. நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா மனிதன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இட்லியும் இடியப்பமும் அருமையான ஆவியில் வேக வைத்த உணவு அது பொறுத்த வரைக்கும் உடம்புக்கு ஆரோக்கியமானது. மிக அருமையான இடியப்பமும் இடியப்பம் ரெடி. அதனுடன் கோசுமல்லி, கத்தரிக்காய், கோசும், உருளைக்கிழங்கு, தக்காளி, கத்திரிக்காய் எல்லா மெனுவெல்லாம் சொன்னேன் இல்லையா? தக்காளி 1, உருளைக்கிழங்கு 1, மிளகாய் பச்சை மிளகாய் 4, அது இல்லாமல் வந்து 20 சிறிய வெங்காயம். இதெல்லாம் அருமையான கோசுமல்லியுடன் இடியப்பம். இடியப்பமும் கோசுமல்லியும் ரெடி.